விஷ்ணு அஷ்மிதா கேஸு ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மீடியா இவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்றது ஆச்சரியமாகவே இருக்குது. Welcome to Filmy Spectrum. One week முன்னாடி கரெக்டாக விஷ்ணு வந்து என் ஃபோன் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு போட்ட போஸ்ட் ஆகட்டும், அதுக்கப்புறமேட்டா ஒரு த்ரீ டேஸ் கழிச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் போட்டு குமுறி அவங்க வெளியிட்ட வீடியோவாக இருக்கட்டும்,
இப்படிதான் இருப்பியா?
Sorry bro.
எத்தனை பேர்கிட்ட இந்த மாதிரி பண்ணிருக்க லைஃப்ல?
Bro
இல்ல ஈஸியா இருந்துச்சு என் தங்கச்சி கிட்ட பேசுறதுக்கு. உன் கூட டான்ஸ் ஆடுற பொண்ணுங்க எல்லாரையும் நீ இப்படிதான். இப்ப இந்த வீடியோ அனுப்பிச்சிடலாமா எல்லாருக்கும்? ஆ சொல்லு விஷ்ணு.
அவன் ஒய்ஃப் மட்டும்
ப்ரோ என் கொ- என் குழந்தைங்க பார்க்கணும், என் ஃபேமிலி நாள் ஃபுல் வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டப்படுவாங்க ப்ரோ.
உன் ஃபேமிலிக்கு மட்டும் தான் அனுப்பலாம்னு இருந்தோம்.
இத பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கும் தெரியுமா?
உலகத்துக்கு அனுப்புறது வேற கதை.
வாழ்நாள் ஃபுல்லாக அசிங்கப்படுவாங்க ப்ரோ. அவங்க எந்த பாவம் பண்ணல ப்ரோ, நான் தான் ப்ரோ பாவம் பண்ணேன்.
ஏய் நீதான்
Me, leave these boys. Me never in a million years did I think I hit on any girl under uh, because you are so happily married. நான் இந்த மாதிரி கஷ்டப்பட்டிருக்கேன் லைஃப்ல.
இல்லை, இதுதான் உங்க உங்ககிட்ட தான் இந்த வீடியோ இருக்குல்ல, ப்ளீஸ் நீங்கள் வெளி நீங்கள் வெளியே
மச்சான் அட்லீஸ்ட்
நான் இந்த வீடியோ வெளில போஸ்ட் பண்றதுக்கு எடுக்கல விஷ்ணு, உண்மையா சொல்றேன்.
ஆ
இந்த வீடியோ வந்து ஒரு- நீ இந்த தப்பு திருப்பி லைஃப்ல பண்ணக்கூடாது. ஏன்னா அது அது நீ
நோ மச்சான் when your daughter.
அதுக்கப்புறம் நேற்று கமிஷனர் ஆஃபீஸில் போய் விஷ்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்ததாகட்டும், இது வரைக்கும் பரபரப்பாக போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கும் மேலே இன்னைக்கு பரபரப்பாக இன்னொரு விஷயமும் தெரிஞ்சிருக்கு. அது என்னன்னா, அந்த வீடியோவை வெளியிட்டதே நம்ம அஷ்மிதா அவர்கள் தானா. கேட்கவே ஷாக்கிங்காக இருக்குல்ல? எல்லாருக்குமே அப்படிதான் இருக்குது. அவங்க ரெண்டு பேருமே எவ்வளோ ஒரு லவ்விங் கப்பல் அப்படின்னு அவங்கள ஃபாலோ பண்ணுற அவங்க ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். அவங்க லாஸ்ட் இயர் டைவர்ஸ் பண்ணதாகட்டும், அதுக்கப்புறம் லிவின்ல இருக்கிறதாகட்டும், இப்போ தேர்ட் பேபி கன்சீவாக இருக்கிறதாகட்டும், இவ்வளோ ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற இந்த நிலமையில அவங்க இவ்வளோ விஷயத்த கோ த்ரூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஷ்ணு ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர், அப்புறம் டிவிகேல போஸ்டிங்கில் இருந்ததா சொன்னார். பட் ஆனால் நேற்று கமிஷனர் ஆஃபீஸில் ப்ரெஸ் கேட்டதுக்கு நான் ஜஸ்ட் விஜய் ஃபேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டாரு. ஸோ அவருக்கும் டிவிகேக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையா. அதுக்குள்ளே நெட்டிசன்லாம் ரெண்டு நாளில் டிவிகேவை போட்டு வறுத்தெடுத்துட்டாங்க. விஜய் சொன்னாலும் சொன்னார் விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை செய்யறதுக்குன்னு காத்துட்டு இருந்தவங்கெல்லாம் செஞ்சு தீர்த்துட்டாங்க. விஷ்ணு வந்து அவங்க ஃப்ரெண்டோட சிஸ்டருக்கு தப்பாக மெசேஜ் அனுப்பிச்சதாகவும், அதுக்காக விஷ்ணுவை கூப்பிட்டு வார்ன் பண்ணி அடித்ததாகவும், இதில் ஒரு கோடி ரூபாய் கேட்டு என்னை மிரட்டினாங்க அப்படின்னும் விஷ்ணு அவர் தரப்புலேருந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார். இன்னைக்கு அந்த விக்டிம் ஃபேமிலி அட்வொகேட்டோட கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்கேமில் அவர் மாட்டிக்கிட்டதில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, சூசைட் பண்ணுற தாட்ஸ் இருக்குது, நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொன்ன மாதிரியும், சில் பண்ணுறதுக்கு பீர் வாங்கிட்டு வந்ததாகவும், அப்போ இவங்க வச்சு புலந்ததாகவும் அவங்களே உண்மையை ஒத்துக்கிறாங்க.
விஷ்ணுவை வீட்டுக்கு அனுப்பிச்சதே நான் தான். விஷ்ணுவோட ஒய்ஃபை கூப்பிட்டு பேசினதே நான் தான். யாருமே வந்து அவனை வந்து ஹர்ட் பண்ணி மெரிட்லா அப்படின்லாம் எதுவுமே இல்லை. சைலண்டா பேச ஆரம்பிச்சதே நான் தான். எவிடன்ஸ் எல்லாமே வந்து நம்ம சப்மிட் பண்ணியிருக்கோம். எவிடன்ஸ் கரெக்டா இருக்கு. நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்களே, என் சிஸ்டர் வந்து ஏன், ஐ மீன் நம்மளோட சிஸ்டர் ஏன் மெசேஜ் பண்ணாங்க, அந்த வந்து நான் உன்னை தங்கச்சியா பார்க்க முடியாதுன்னு சொன்னதே தவறான ஒரு ஒரு விஷயம். அவ பிளாக் பண்ணிட்டா. அண்ட் இது வந்து வேற மூலியமாலாம் வரல. இவ பயந்து இன்னொரு பையன் வந்து குரூப்ல இருக்கிட்ட அவன்கிட்ட சொல்லி, அவன் ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொன்னான். எப்படி சொன்னானா, ஏ அவன் இப்படி மெசேஜ் பண்ணா இவன் வீட்டுக்கெல்லாம் கூப்பிடாத, அவன் ஒரு ஒரு நல்ல பையன் இல்ல, ஆனா அவன் சாரி தங்கச்சின்னு சொல்லிட்டா விட்டுடலாம். ஆனா அடுத்த நாள் அவளே வந்து டைரக்டா என்கிட்ட வந்து அந்த மெசேஜ் வந்து அனுப்பிச்சா.
ஸோ அவள் அனுப்பிச்சதுக்கப்புறம் நம்ம கேட்டு தான் ஆகணும். இது எந்த வீட்டோட பொண்ணாக இருந்தாலும் தட்டி தான் கேட்கணும். இவன் வந்து அங்கே அவன் வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன், திமிரா உட்காந்து காலுக்கு மேலே கால் போட்டு, என் ஃப்ரெண்டு தான், நானும் வந்து இன்ஃபேக்ட் அவன் வந்து டுவெண்ட்டி எய்த் ஆஃப் மார்ச் வீட்டுக்கு வரும்போது நான் அவனோட கண்ணில் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்து நான் சொன்னேன், நீங்கள் வந்து ஸ்கேமில் மாட்டியிருக்கீங்க, ஓகேயா, எல்லா ப்ரெஷர் வந்து நம்ம நம்ம வந்து நம்ம பார்த்துக்கலாம் என்னான்னு. ஏன்னா நான் என்ன நினச்சேன்னா உண்மையாக இவங்க இன்னசென்ட்.
அப்போது அஷ்மிதாக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னதுக்கு அவ்வளோ பயம் பயந்துருக்காராம். அஷ்மிதா மேலே அவ்வளோ பயம் அவருக்கு. அஷ்மிதா கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, அவர் அங்கே வச்சிருக்காதீங்க, நீங்கள் அனுப்பிச்சிடுங்க, நான் வந்து ஃபோனை கலெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அஷ்மிதா சொல்லியிருக்காங்க. நைட்டு போயிட்டு ஃபோனையும் கலெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு நாள் அஷ்மிதாவே ஃபோனை வச்சுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களே யோசித்து பார்த்து வீடியோஸ் எல்லாம் விஷ்ணு பேஜ்லேயே அப்லோட் பண்ணிட்டாங்க. ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் தான் அந்த வீடியோ இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீடியோவை டெலீட் பண்ணிட்டாங்க. நம்ம நெட்டிசன்கள்லாம் சொல்லவா வேணும், அதுக்குள்ளே வீடியோவை டவுன்லோட் பண்ணி வைரல் ஆக்கி விட்டுட்டாங்க. இது பற்றி அஷ்மிதா எங்கேயுமே வாயே திறக்கலை. ஆனால் அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்காங்க. இப்போது இது விக்டிம் ஃபேமிலிக்குமே பெரிய ஆப்பா போய் அமைஞ்சிருச்சு. ஏன்னா ஒருத்தவங்களை வீட்டுக்கு வர வச்சு அடித்து அவங்கள வீடியோ எடுக்கிறது சட்டப்படி இதெல்லாம் கண்டிப்பாக குற்றம்தான். அதை அஷ்மிதா அப்லோட் பண்ணது இப்போ அவங்க மேலேயுமே எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு. இது தெரிஞ்சு நம்ம விஷ்ணு இன்னுமே காண்டாயிட்டாராம். இப்போது அஷ்மிதாக்கும் பசங்களுக்கும் கொலை மிரட்டல் விட்டுற அளவுக்கு போயிட்டாராம். அதை அஷ்மிதாவே அட்வொகேட் கிட்ட சொல்லியிருக்காங்க. விக்டிம் ஃபேமிலி கிட்ட உங்களுக்கு எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் வந்து நிற்கிறேன் அப்படின்னு ஃபோனை வாங்கும் போது சொன்ன அஷ்மிதா இப்போ கோர்ட்டு கேஸுன்னு அலையிறதுக்கு பயப்படுறாங்க. அவங்க அந்த வீடியோவை இன்ஸ்டால் அப்லோட் பண்ணலைன்னா விக்டிம் ஃபேமிலிக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையே கிடையாது. இந்த வீடியோ வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு அட்வொகேட் கொஸ்டின் பண்ணதுக்கு இதை வச்சு நான் டைவர்ஸ் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஷ்மிதா டைவர்ஸ் வாங்குறது பெரிய விஷயம் கிடையாது. எனக்கு டைவர்ஸ் வேணும் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்குறவங்க தான். ஏன்னா லாஸ்ட் டைமும் அதை தான் பண்ணாங்க. பட் இந்த வாட்டி ப்ரூஃப் எல்லாம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது அஷ்மிதாவையும் என்கொயரிக்கு கூப்பிட்ருக்காங்க. இப்போது அஷ்மிதா வாயை திறந்தா தான் என்ன நடக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த விஷயத்தை பற்றி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் Filmy Spectrum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.